நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வேற எந்த தடை வந்தாலும், தடைன்னு நீங்க நினைக்கிற எது வந்தாலும், எது வரும்னு நீங்க கற்பனை பண்ணாலும், இந்த ஆன்டி கிளைமாக்ஸ் பேட்டனே திரும்ப ரிப்பீட் பண்ணாலும், இதையெல்லாம் உங்களுக்குள் நீங்கள் சொல்லிக் கொள்ளுவதை நிறுத்துங்கள். இதையெல்லாம் உங்களுக்குள்ள சொல்லிக் கொள்வதை, சொல்லிக்கொண்டே இருப்பதை நிறுத்தினீர்களானாலே மெய்யாய் நிரந்தரந்தான் ஐயாதிருந்திடவும் பொய்யாம் உடம்புலகம் மெய்யா முளைத்தெழும் பொய் மையார் நினைவனுவும் உய்யாதொடுக்கிடவே மெய்யார் இதய வெளி வெய்யோன் சுயம் ஆன்மா விளங்குமே, இருள் அடங்குமே, இடர் ஒடுங்குமே, இன்பம் பொங்குமே. ஐயே அதி சுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதி சுலபம். மீண்டும் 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 பகவான் ரமண மகரிஷி வேறு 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 வார்த்தைகளாலே சொல்லுகின்றார்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.